சர்க்குருவே சரணம். சில நேரங்களில் சாமி வந்து வீட்டில் இருப்பாங்க. வீட்லேயும் நாங்கள் தங்கியிருந்துருக்கோம். வீட்டில் வந்து சாமி இருந்தாங்கன்னா கட்டில் போட்டு வெளியே படுத்துருவாங்க. வந்திருக்க ஜனம் எல்லாருமே ஒரு 50-100 பேர் இருப்போம். அவங்களாம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் அந்த தெருவில் இருந்த ரோட்டு மேலே தான் லைனாக உட்காந்துருப்போம். பகவான் அப்படியே படுத்திருக்கவங்க எந்திரிச்சு வந்து எல்லாரையும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அப்படியே நடப்பாங்க. ஒரு சிலர்கிட்ட கூப்பிட்டு வச்சு கேட்பாங்க, எந்த ஊர், எதுக்காக வந்திருக்கேன்னு கேட்பாங்க. அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அதை ஃபுல்லாக கேட்டுட்டு சரி சரி போ போ அப்படின்னு அனுப்புவாங்க. அந்த மாதிரி அவங்க அனுப்பிச்சாங்கன்னா அவங்களும் கிளம்பி போயிடுவாங்க. போக சொன்னால் போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சாமி பேசியிருக்காங்க. அந்த நேரங்களில் வந்து சாமி வந்து வீட்டில் சில நேரங்களில் கோவப்படுவாங்களே தவிர எப்பவும் கோவப்பட மாட்டாங்க. ஒவ்வொரு முறையும் யாராவது புதுசாக வந்து அன்பர்கள் எதையாவது வேண்டுதல் வச்சு வருவாங்க. வந்து போயிட்டாங்கன்னா அது வேண்டிதான் நடந்துடும். அவங்க சாமியை நேராக கேட்டு கூட மாட்டாங்க. அவங்களாம் சிலது நடந்துடும். மறு தடவை வரும்போது சொல்லுவாங்க, சாமியை வந்து பார்த்தேன், வேண்டிக்கிட்டு போனேன், சாமி என்னைக்கு பார்த்தாங்க, நடந்துருச்சு அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. பகவான் வந்து குறிப்பிட்டு யாரையும் கூப்பிட்டு வச்செல்லாம் பேச மாட்டாங்க. எல்லாரையும் பொது உடைமையாக பார்ப்பாங்க. அப்போவே அவங்க வந்திருக்கிறவங்களுடைய பிரச்சனையெல்லாம் சாமிக்கு தெரிஞ்சிடும். அவங்களுக்கே தெரியாமல் சாமி எல்லாத்தையும் சரி பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. இது பல தடவை நடந்திருக்குது. எங்களுக்கும் அந்த மாதிரி நிறையா இது செஞ்சுருக்காங்க சாமி. சாமி செஞ்ச விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றா தெரிஞ்சதை அப்பப்போ சொல்கிறோம். பகவானை வந்து நீங்களும் வேண்டிக்குங்க, நடக்கும். சர்க்குருவே சரணம்.